உங்களுக்கு இருட்டைக் கண்டால் பயமா? ஆனால் அந்த இருளில்தான் மிகப்பெரிய ஞானமும் சக்தியும் மறைந்திருக்குன்னு சொன்னா ஆச்சரியப்படுவீங்களா? இன்று நாம் புராணங்களின் மிகவும் இருண்ட மூலைகளுக்குள் ஒரு பயணத்தை மேற்கொள்ளப் போகிறோம். அங்கு நடுக்கத்தை ஏற்படுத்தும் மூன்று தேவியர்களை சந்திக்கப் போகிறோம். அவர்கள்தான் ஹெல், காளி மற்றும் பெர்சஃபோன். அவர்களை மரணத்தின் தேவதைகள் என்று சொல்கிறார்கள். ஆனால் அவர்கள் முடிவின் தூதுவர்கள் மட்டுமல்ல. அவர்கள் வழிகாட்டிகள், குணப்படுத்துபவர்கள், மேலும் இரகசிய அறிவின் பாதுகாவலர்கள். இந்த வீடியோவில் அவர்களின் பயங்கரமான தோற்றம் என்பது வாழ்வு, மாற்றம் மற்றும் உண்மையான பெண் சக்தி பற்றிய ஆழமான உண்மையை மறைக்கும் வெறும் முகமூடி மட்டுமே ஏன் என்று புரிந்து கொள்வோம். தொடர்ந்து எங்களுடன் இணைந்திருங்கள். இந்த இருண்ட தேவியர்களை பற்றிய அறிவு எப்படி உங்களை என்றென்றும் நல்ல விதத்தில் மாற்றும் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளலாம். எல்லா காலங்களிலும் மனித இனம் மரணத்தை புரிந்து கொள்ள முயற்சி செய்து கொண்டேதான் இருந்தது. நாம் சடங்குகளை உருவாக்கினோம், கவிதைகள் எழுதினோம், கடவுளர்களையும் உருவாக்கினோம். பெரும்பாலும் மரணத்திற்கு ஒரு பெண் வடிவமே இருந்தது. ஏன்? ஒரு பெண்தான் உயிர் கொடுக்கிறாள். மேலும் பண்டைய காலத்து நம்பிக்கைப்படி அந்த பெரும் சுழற்சியை முடித்து உயிரை திரும்பப் பெறும் அதிகாரமும் அவளிடமே இருந்தது. அதனால்தான் இந்த கருத்தமைப்பு இருண்ட தேவி கிட்டத்தட்ட எல்லா கலாச்சாரங்களிலும் உள்ளது. ஆனால் காலப்போக்கில் மக்கள் இதைக் கண்டு அஞ்சத் தொடங்கினார்கள். மேலும் இது தீயது என்று இழிவுபடுத்தப்பட்டது. இயற்கையின் சுழற்சிகளுடன், உள்ளுணர்வுடன் மற்றும் ஆழ்மன ரகசியங்களுடன் தொடர்புடைய அவளுடைய ஞானத்தை தீய சக்தி என்றும் சூனியம் என்றும் முத்திரை குத்தினார்கள். இன்று இந்த மகத்தான ஆளுமைகளுக்கு உரிய உண்மையான முக்கியத்துவத்தை நாம் மீட்டெடுப்போம். இவர்கள் அரக்கிகள் இல்லை, மாறாக இயற்கைக்கு அவசியமான சக்திகள் என்பதை நாம் காண்போம். இவர்களின்றி வளர்ச்சியும் இல்லை, மறுபிறப்பும் இல்லை. அவர்கள் நம்முடைய ஆத்மாவின் மிக ஆழமான பகுதிகளை புரிந்து கொள்வதற்கான திறவுகோல். ஸ்காண்டினேவிய தொன்மவியலின் குளிர்ச்சியான பனிபடர்ந்த பிரதேசங்களில் இருந்து நமது பயணம் தொடங்குகிறது. இங்கே பாதாள உலகின் ஆழத்தில் சூழ்ச்சிக் கடவுள் லோகிக்கும் ராட்சசி அங்கர்போடாவுக்கும் மகளான ஹெல் ஹெல் ஆட்சி செய்கிறாள். அசுரர்களின் தலைமை கடவுளான ஓடின் ஓடின் அவளை ஒன்பது உலகங்களின் மீது அதிகாரம் கொடுத்து இறந்தோரின் சாம்ராஜ்யத்திற்கு நாடு கடத்தினார். ஆனால் நாம் நினைப்பது போல இது அவளுக்கு கொடுக்கப்பட்ட தண்டனை அல்ல. இது அவளது தனிப்பட்ட வலிமையையும் அவளது நோக்கத்தையும் அங்கீகரிப்பதாகவே இருந்தது. ஹெல் என்ற அவளது பெயருக்கு மறைப்பது அல்லது பாதுகாப்பது என்று பொருள். அவள் ஆன்மாக்களை வேட்டையாடுபவளும் அல்ல, யாருக்கும் துன்பம் தருபவளும் அல்ல. மாறாக போரில் அல்லாமல் முதுமையாலோ அல்லது நோயாலோ இறந்தவர்களை பாதுகாக்கும் பொறுப்பாளினியாகவே அவள் இருக்கிறாள். ஹெல் என்பவள் தவிர்க்க முடியாத ஒன்றை குறிக்கிறாள். நாம் கவனிக்க விரும்பாத போதும் எப்போதும் நம் அருகிலேயே இருக்கும் வாழ்க்கையின் ஒரு பகுதியை. ம் ஒவ்வொருவருக்கும் அவர்களது இடமும் நேரமும் ஒதுக்கப்பட்டிருக்கும் கடுமையான ஆனால் நியாயமான உலக ஒழுங்கின் உருவமாக அவள் இருக்கிறாள். அவளது சாம்ராஜ்யம் நரகம் அல்ல. அது ஒரு நீண்ட பயணத்திற்குப் பிறகு கிடைக்கும் அமைதியான ஓய்விடமாகும். ஹெலின் தோற்றம்தான் அவளைப் பற்றிய மிகவும் அறியப்பட்ட விஷயம். அவளது உடலிலும் முகத்திலும் ஒரு பாதி உயிருள்ள தேவதையைப் போல் பேரழகுடன் இருக்கும். மற்ற பாதியோ இறந்து போன சடலத்தைப் போல நீலமும் கருப்பும் கலந்து அழுகிய நிலையில் காணப்படும். இந்த தோற்றம் வெறுமனே பயமுறுத்துவதற்காக மட்டுமில்லை. இது இருமைத்தன்மையின் வலிமை மிக்க அடையாளம். வாழ்வும் மரணமும், அழகும் அவலட்சணமும், படைப்பும் அழிவும் இவை யாவும் ஒரே நாணயத்தின் இரு பக்கங்கள் என்று ஹெல் தன் ஒரு தோற்றத்தின் மூலம் நமக்கு காட்டுகிறாள். அவற்றை நம்மால் பிரிக்க முடியாது. அவை ஒரே நேரத்தில் இருக்கின்றன. வாழ்க்கையின் பிரகாசமான பக்கத்தை மட்டுமே ஏற்றுக்கொண்டு இருண்டு பக்கத்தை புறக்கணிப்பது தோல்வியில்தான் முடியும். ஹெல் நமக்கு முழுமையை போதிக்கிறாள். இருப்பின் அனைத்து அம்சங்களையும் நம்முடைய அனைத்து பகுதிகளையும் ஏற்றுக்கொள் என்று அவள் நம்மை அழைக்கிறாள். நாம் பயங்கரமானதாக அல்லது அருவருப்பானதாக கருதும் பகுதிகளையும் சேர்த்துதான். நம்முடைய நிழலை, அதாவது நம்முடைய சொந்த இறந்த பகுதியை ஏற்றுக்கொண்டால் மட்டுமே நாம் உண்மையாகவே உயிர்ப்புள்ளவர்களாகவும் முழுமையானவர்களாகவும் இருக்க முடியும். முதலில் ஒரு முக்கிய கட்டுக்கதையை உடைப்போம். ஹேல் ராஜ்யம், அதாவது ஹேல்ஹெய்ம் என்பது கிறிஸ்தவ நரகம் அல்ல. நாம் அறிந்திருக்கும் வடிவத்தில் மரணத்திற்குப் பின் பாவங்களுக்கு தண்டனை என்ற கோட்பாடு ஸ்காண்டிநேவிய புராணங்களில் கிடையாது. ஹேல்ஹெய்ம் என்பது இறந்தவர்களின் ஆன்மாக்கள் செல்லும் ஒரு சாதாரண இடம் மட்டுமே. ஆம், அது ஜியோல் புக்யோல் நதியால் சூழப்பட்ட ஒரு இருண்ட குளிரான இடம்தான். ஆனால் அங்கே கொதிக்கும் கொப்பரைகளோ அல்லது முடிவில்லாத சித்திரவதைகளோ இல்லை. இதை இறந்தவர்களுக்கான வீடு அல்லது அமைதியான ஓய்விடம் என்று சொல்லலாம். போரில் வீரமரணம் அடைந்த வீரர்கள் ஓடினுடன் விருந்துண்ண வால்ஹல்லாவுக்குச் சென்றபோது மற்றவர்கள் அனைவரும், அதாவது விவசாயிகள், கைவினைஞர்கள், பெண்கள், குழந்தைகள் என அனைவரும் ஹேலிடம் தங்கள் இறுதி அடைக்கலத்தைக் கண்டனர். அவள் அவர்களுக்கு இருப்பிடத்தையும் நிம்மதியையும் வழங்கினாள். இது அவளை மரணத்தின் கடவுளை விட மறுமை வாழ்வின் கடவுளாக ஆக்குகிறது. பெரும்பாலான ஆன்மாக்களின் நீதியுள்ள பாரபட்சமற்ற ஆட்சியாளராக ஹெலின் தன்மையை ஆழமாக வெளிப்படுத்தும் ஒரு முக்கிய புராணம் தேவர்களின் அரசனான ஓடினின் மகனும் அசீர் தெய்வங்களில் மிகவும் பிரகாசமானவருமான பால்டரின் மரணம்தான். லோக்கியின் தூண்டுதலால் கொல்லப்பட்ட பால்டர் இறந்தோர் உலகமான ஹெல்ஹெய்முக்குச் செல்கிறார். பால்டரின் தாயார் ஃப்ரீகா தன் மகனை திரும்ப அனுப்பும்படி ஹெல்லை கெஞ்சி மன்றாடினாள். ஹெல் அதற்குச் சம்மதித்தாலும் ஒரு நிபந்தனை வைத்தாள். உலகில் உள்ள உயிருள்ளவையும் இறந்தவையும் ஒட்டுமொத்தமாக பால்டருக்காக கண்ணீர் சிந்தினால் மட்டுமே அவர் மீண்டும் திரும்ப முடியும்.
இந்த நிகழ்வானது ஹெல் என்பவர் வெறும் இதயமற்ற தீமையின் உருவம் அல்ல என்பதைக் காட்டுகிறது. உண்மையில் அவளால் அனுதாபம் கொள்ள முடியும். விட்டுக் கொடுக்கும் மனநிலையும் அவளுக்கு இருக்கிறது. அவள் வெறுமனே ஆத்மாக்களை தனது வன்மத்தால் பிடித்து வைத்திருப்பவள் அல்ல. அவளுடைய நிபந்தனை உலகளாவிய நல்லிணக்கம் மற்றும் அன்பை சோதிக்கும் ஒரு பரீட்சையாகவே இருந்தது. துரதிருஷ்டவசமாக தியோக் என்ற அரக்கி, அது பெரும்பாலும் லோக்கியேதான் இருக்க வேண்டும், கண்ணீர் சிந்த மறுத்தாள். இதன் விளைவாக பால்டர் இறந்தோர் உலகத்திலேயே தங்க நேரிட்டது. ஹெல் தனது தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் உலக ஒழுங்கிற்கு மட்டுமே விசுவாசமாக இருந்தாள் என்பதை நிரூபித்து விதியை நிறைவேற்றினாள். ஹேல் நீதியுடனும் யாராலும் வளைக்க முடியாத நேர்மையுடனும் ஆட்சி செய்யும் ஒரு ஆதி மாதிரி. அவள் சாம்ராஜ்யத்தில் அனைவரும் சமம். வாழ்நாளில் நீ அரசனாக இருந்தாலும் சரி, அடிமையாக இருந்தாலும் சரி, அவளுக்கு முன் நீ உன் பூமிக்குரிய பயணத்தை முடித்த ஒரு வெறும் ஆத்மா மட்டுமே. அவள் எந்த தீர்ப்பையும் வழங்குவதில்லை, தண்டிப்பதுமில்லை, வெகுமதி அளிப்பதும் இல்லை. தன் பணியை மட்டுமே அவள் செய்கிறாள். அது இறந்தவர்களின் உலகத்தை நிர்வகிப்பது. இதில்தான் அவளது மகத்தான ஞானம் அடங்கியுள்ளது. அவள் நமக்கு நடுநிலைமையையும் தவிர்க்க முடியாதவற்றை ஏற்றுக்கொள்வதையும் கற்றுக் கொடுக்கிறாள். நித்திய இளமை என்ற எண்ணத்திலும் முதுமையை தவிர்ப்பதிலும் பிடிவாதமாக இருக்கும் இக்கால உலகில் வாழ்க்கையின் ஒவ்வொரு கட்டத்தின் மதிப்பையும் அதன் முடிவையும் சேர்த்து ஹெல் நமக்கு நினைவூட்டுகிறாள். உண்மை எவ்வளவு கடுமையானதாக இருந்தாலும் அதை நேருக்கு நேர் பார்க்கும் திறனுள்ள நம் மனதின் ஒரு பகுதியை அவள் குறிக்கிறாள். அவள் ஒரு உள்குரல். அது சொல்கிறது, இதுதான் உண்மை, இதை ஏற்றுக்கொள், உன் வாழ்க்கையைத் தொடர்ந்து வாழ். நவீன உளவியலின் பார்வையில் ஹெல் ஹெல் என்பவளை நமது மரணத்தை ஏற்றுக்கொள்வதன் மற்றும் ஆளுமையின் இருண்ட பக்கங்களை அங்கீகரிப்பதன் சின்னமாக நாம் பார்க்கலாம். அவளுடைய சாம்ராஜ்யமான ஹெல்ஹைம் ஹெல்ஹைம் என்பது நாம் எட்டி பார்க்க பயப்படும் நமது ஆழ்மனதின் ஆழங்களை குறிக்கும் உருவகம். ஹெல்லைச் சந்திப்பது என்பது நமது சொந்த பயங்கள், அடக்கப்பட்ட உணர்ச்சிகள் மற்றும் நாம் இறந்துவிட்டது அல்லது நிராகரிக்கத்தக்கது என்று கருதும் நமது சொந்த பகுதிகளைச் சந்திப்பதற்குச் சமம். ஆனால் புராணங்களில் இருப்பது போலவே இந்தச் சந்திப்பு அழிவைக் கொடுக்க வேண்டியதில்லை. மாறாக நமக்குள்ளிருக்கும் ஹெல்லை நாம் அடையாளம் கண்டு ஏற்றுக்கொள்வதன் மூலம் அபாரமான வலிமையை பெறுகிறோம். இதன் மூலம் நம்முடனேயே சண்டையிடுவதிலும் யதார்த்தத்தை மறுப்பதிலும் நாம் சக்தியை வீணாக்குவதை நிறுத்துகிறோம். நாம் அதிக முழுமையுடனும் நேர்மையுடனும் வியக்கத்தக்க விதத்தில் அதிக உயிர்ப்புடனும் வாழ ஆரம்பிக்கிறோம். இருபது செம்பொம்ம.
ஹெல்லின் ஞானம் என்பது வாழ்க்கை மற்றும் மரணத்தின் முழுமையான சுழற்சியை ஏற்றுக்கொள்வதாகவும், இதுவே இறுதியாக நமக்கு ஆழ்ந்த மன அமைதியை வழங்குகிறது. குளிர்ந்த ஸ்காண்டிநேவியாவிலிருந்து வண்ணமயமான வெப்பம் நிறைந்த இந்தியாவிற்கு இப்போது பயணிப்போம். இங்கே ஒருவேளை மிகவும் அதிர்ச்சியூட்டும் வடிவத்துடனும் தவறாக புரிந்து கொள்ளப்பட்டவளாகவும் இருக்கும் காளி தேவியை நாம் சந்திக்கிறோம். அவள் அடர் நீல அல்லது கருப்பு நிற மேனியுடனும் நான்கு அல்லது பத்து கரங்களுடனும் சித்தரிக்கப்படுகிறாள். அந்த கரங்களில் ஆயுதங்களையும் வெட்டப்பட்ட ஒரு தலையையும் தாங்கியிருக்கிறாள். மண்டை ஓடுகளாலான மாலையை அணிந்து தன் நீண்ட சிவந்த நாக்கை வெளியே நீட்டியபடி இருக்கிறாள். இந்த உருவம் பயத்தை உருவாக்கினாலும் இதன் ஒவ்வொரு கூறும் ஆழமான தத்துவார்த்த சின்னமாகவும். அவளின் கருமை நிறம் தீமையின் அடையாளம் அல்ல, அது எல்லையற்ற தன்மையையும் அனைத்திற்கும் மூலமான ஆதி சூனியத்தையும் குறிக்கிறது. அவளின் நிர்வாணம் மறைக்கப்படாத முழுமையான உண்மையை குறிக்கிறது. மண்டை ஓட்டு மாலை அகங்காரம் மற்றும் உடலின் மீதான பற்றுதலில் இருந்து விடுதலை அடைவதை குறிக்கிறது. காளி பிரபஞ்சத்தின் ஆதிசக்தி, அதுவும் அதன் மிகவும் கட்டுக்கடங்காத ஆக்ரோஷமான வடிவத்தில் இருக்கும் சக்தி. புதியவற்றிற்கு இடம் கொடுக்க பழைய மற்றும் காலாவதியான அனைத்தையும் அழிக்கும் உருமாற்றத்தின் சக்தியே அவள்தான். காளியின் முக்கியமான புராணக் கதைகளில் ஒன்று ரக்தபீஜன் என்ற அசுரனுடன் போரிட அவள் பிறந்ததை பற்றியது. இந்த அசுரனுக்கு ஒரு பயங்கரமான சக்தி இருந்தது. அவனது இரத்தத்தின் ஒரு துளி தரையில் விழுந்தால் கூட அதே போன்ற புதிய அசுரன் உடனே பிறப்பான். தேவர்கள் அவனை எதிர்த்து போராட சக்தியற்றுப் போனார்கள். அவர்கள் எவ்வளவு அதிகமாக சண்டையிட்டார்களோ அவ்வளவு அதிகமாக அசுரர்களின் படைகள் வலுப்பெற்றன. இதனால் மனமுடைந்த தேவர்கள் மகாசக்தி துர்க்கை அம்மனை வேண்டினர். அவர்களின் அழுகுரலைக் கேட்ட துர்க்கையின் நெற்றியிலிருந்து, அதாவது மூன்றாவது கண்ணின் நடுவிலிருந்து கோபத்துடன் காளி ஆக்ரோஷமாக பிறந்தாள். காளி அசுரர்களுடன் நேரடியாக சண்டையிடவில்லை. மாறாக அவள் அவர்களை விழுங்க ஆரம்பித்தாள். அதோடு அவளது பிரம்மாண்டமான நாக்கினால் அந்த அசுரர்களின் இரத்தம் தரையில் விழாதவாறு அனைத்தையும் உறிஞ்சி குடித்தாள். இந்த கதை தீமையை வென்றதைப் பற்றிய ஒரு சாதாரண கதை மட்டுமல்ல, இரத்தபீஜன் என்பவன் நமது கட்டுப்படுத்த முடியாத ஆசைகள் மற்றும் எண்ணங்களின் அடையாளமாக இருக்கிறான். நாம் அவற்றுடன் எவ்வளவு போராடுகிறோமோ அவ்வளவு அதிகமாக அவை வளர்கின்றன. ஆனால் காளியோ நமக்கு வேறுபட்ட அணுகுமுறையை கற்றுத் தருகிறாள். போராடாமல் அந்த ஆசைகளையும் எண்ணங்களையும் நமக்குள் கிரகித்து உள்வாங்கி அந்த சக்தியை உருமாற்றம் செய்ய வேண்டும். அதன் மூலம் புதிய பிரச்சினைகளாக அவை முளைக்க விடாமல் தடுக்க வேண்டும். தரையில் படுத்திருக்கும் சிவனின் மீது காளி ஆடும் புகழ்பெற்ற கோலம் பொதுவாக பெண் சக்தி ஆணின் மீது பெற்ற வெற்றியாக பலரால் தவறாக புரிந்து கொள்ளப்படுகிறது. ஆனால் உண்மையில் இதன் தத்துவம் மிகவும் ஆழமானது. சிவன் அசைவற்ற தூய பேரறிவை, பியூர் கான்ஷியஸ்னஸ் குறிக்கிறது.
அவரே முழுமுதற் கடவுள். காளி என்பது இயங்கும் ஆற்றல், அதாவது பிரகிருதி. சகல ஜீவராசிகளின் வெளிப்பாடாக விளங்குபவர் அவரே. ஒரு புராணக் கதையின்படி அசுரர்களை அழித்த வெற்றியில் தன்னையே மறந்த காளி உலகத்தையே அழிக்கும் வண்ணம் ஒரு கோரமான நடனத்தை ஆடத் தொடங்கினாள். அவளை நிறுத்த சிவன் அவளது காலடியில் படுத்தார். சிவனின் மேல் கால் வைத்தவுடன் காளி சுயநினைவுக்கு வந்து தனது ஆற்றல் அந்த பேரறிவிலிருந்து பிரிக்க முடியாதது என்பதை உணர்ந்தாள். அதைக் கண்டதும் அவளது உக்கிரம் தணிந்தது. இந்த உருவம் உணர்வு நிலை இல்லாத ஆற்றல் அழிவை ஏற்படுத்தும் என்பதை சுட்டிக்காட்டுகிறது. அதே சமயம் ஆற்றலில்லாத உணர்வு நிலை சலனமற்று செயலற்றுப் போகும். அவர்களின் சேர்க்கையே இந்த உலகம் நிலைத்திருக்கத் தேவையான சமநிலையாகும். காளியின் நடனம் வாழ்க்கையின் நடனம். அவர் காலடியில் இருக்கும் சிவனோ அழிவில்லாத பிரபஞ்சத்தின் அசைக்க முடியாத அடித்தளமாகும். தனது உக்கிரமான தோற்றத்தை பொருட்படுத்தாமல் இந்தியாவில் காளி மாதா, மகாகாளி, பேரருள் கொண்ட தெய்வீக அன்னை என்றே வணங்கப்படுகிறாள். இது எப்படிச் சாத்தியம்? ஏனெனில் அவளது கோபம் மனிதர்களுக்கு எதிரானதல்ல, மாறாக மனிதர்கள் சுதந்திரமாக வாழ்வதிலிருந்து தடுக்கும் அசுரர்கள், அறியாமை, அகங்காரம் ஆகியவற்றுக்கு எதிரானது. அவள் உக்கிரமான தாய்மையின் ஆதி வடிவம். தன் பிள்ளைகளுக்கு அச்சுறுத்தல் விடுக்கும், யாரையும் துண்டு துண்டாக கிழிக்கும் ஒரு தாய் கரடிக்கு ஒத்தவள் அவள். அவள் நிகழ்த்தும் அழிவு என்பது ஓர் கருணையின் செயல். நமக்கு துன்பத்தை தரும் மாயைகள், பற்றுதல்கள், பயங்கள் அனைத்தையும் அவள் தகர்த்தெறிகிறாள். உண்மைதான், இந்த செயல்முறை அறுவை சிகிச்சை போல வலி நிறைந்ததாக இருக்கலாம். ஆனால் இது முழுமையான குணமடைதலுக்கு அவசியமானது. அதனால்தான் பக்தர்கள் அவளை பயத்துடன் அணுகாமல் அன்புடன் அணுகுகிறார்கள். தங்கள் வாழ்க்கையில் தேவையில்லாத அனைத்தையும் அவள் நீக்கி மோட்சம், அதாவது நிரந்தர விடுதலை அருள வேண்டும் என்று வேண்டுகிறார்கள். அவள் நம்முடைய நன்மைக்காக நமக்கு காயம் ஏற்படுத்தவும் துணிவு கொண்டவள். அவ்வளவு தீவிரமாக நம்மை நேசிக்கிற தாய் அவள். காளி என்ற திருப்பெயர் காலம் என்று பொருள்படும் சம்ஸ்கிருத சொல்லான கலா என்பதிலிருந்து வந்தது. எனவே காளி வெறும் அழிப்பவள் மட்டுமல்ல, எல்லாவற்றையும் படைத்து காத்து முடிவில் தன்னுள் இழுத்துக்கொள்ளும் காலத்தின் சக்தி அவளே. அவள் பிறப்பு, வாழ்க்கை, இறப்பு மற்றும் மறுபிறப்பு எனும் இந்த சுழற்சிகளின் தெய்வம். எதுவுமே நிரந்தரமல்ல என்பதை அவள் நமக்கு நினைவூட்டுகிறாள். பெரிய சாம்ராஜ்யங்கள், நம்முடைய சாதனைகள், ஏன் நட்சத்திரங்கள் மற்றும் பேரண்டங்கள் கூட காலத்தால் விழுங்கப்படும். இந்த ஞானம் முதலில் பயமுறுத்தலாம், ஆனால் இதுவே உண்மையான விடுதலையளிப்பதும் ஆகும். எல்லாம் கடந்து போகும் என்றால் பொருட்கள், பதவிகள், ஏன் நம் அகங்காரத்தின் மீதும் கூட பற்றிக் கொள்வதில் அர்த்தமில்லை.
காளியின் ஞானம் நிகழ்காலத்தில் வாழவும், இப்போது உள்ளதை மதிக்கவும், மாற்றங்களைக் கண்டு அஞ்சாமல் இருக்கவும் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஏனெனில் ஒவ்வொரு மாற்றமும் ஒவ்வொரு முடிவும் நாம் அனைவரும் அங்கம் வகிக்கும் காலத்தின் நித்திய நடனத்தின் ஒரு அங்கமே. இந்து மதத்தின் ஆன்மீக பாதைகளிலும், குறிப்பாக தாந்திரிக பயிற்சிகளிலும் அன்னை காளியின் பங்கு மிக முக்கியமானது. அவள் முதுகெலும்பின் அடியில் உறங்கிக் கொண்டிருக்கும் குண்டலினி எனும் ஆன்மீக சக்தியை தட்டி எழுப்பும் ஆற்றலாக இருக்கிறாள். அவளை வழிபடுவது என்பது தங்கள் நிழல் அம்சங்களை நேருக்கு நேர் சந்திக்கவும் தீவிரமான முழுமையான மாற்றத்திற்கு உட்படவும் துணிந்தவர்களுக்கான ஒரு பாதை. தன் பக்தர்களிடம் அவள் எதிர்பார்ப்பது சுய ஏமாற்றுதல் இல்லாமல் முழுமையான நேர்மையாகும். காளியின் சக்தியோடு இயங்குவது என்பது நம்முடைய அனைத்து வரம்புகளையும் அச்சங்களையும் நம்மை பற்றிய தவறான கண்ணோட்டங்களையும் அவளது தீயில் எரித்து விடுவதுதான். இதுவே மோட்சத்தை, அதாவது முழுமையான ஆன்மீக விடுதலையை நோக்கிய பயணமாகும். அவள் ஆறுதல்களையோ அல்லது இலகுவான வழிகளையோ கொடுப்பதில்லை. அவள் அளிப்பது உண்மை மட்டுமே. அந்த உண்மை சுட்டெரிப்பதாக இருந்தாலும் அதுவே முடிவில் நம்மை துன்பங்களில் இருந்து விடுவித்து தெய்வீக உணர்வுடன் ஒன்றிணைய வழிவகுக்கிறது. உளவியல் ரீதியாக பார்க்கும்போது காளிதேவி விடுதலையான பெண் சக்தி மற்றும் கோபத்தின் மூல உருவமாக ஆர்கிடைப் இருக்கிறார். ஆணாதிக்க சமூகங்களில் பெண்களின் கோபம் பெரும்பாலும் ஒடுக்கப்படுகிறது. அது ஒரு மனநிலை பிறழ்வாகவோ அல்லது நாகரிகமற்ற ஒன்றாகவோ கருதப்பட்டு வருகிறது. ஆனால் காளி இந்த கோபத்துக்கு அங்கீகாரம் அளிக்கிறாள். இது பொருளற்ற ஆக்கிரமிப்பாக இல்லாமல் அநீதி, அடக்குமுறை மற்றும் பொய்மைகளுக்கு எதிரான நியாயமான தர்ம அடிப்படையிலான கோபமாக அமைகிறது. நம்மை சிதைக்கக்கூடிய விஷயங்களுக்கு துணிச்சலுடன் வேண்டாம் என்று சொல்லும் நம்முடைய உளவியலின் ஓர் அங்கம் அவளே. நம் எல்லைகளை வகுத்துக் கொள்வதற்கும் நம் விழுமியங்களுக்காக போராடுவதற்கும் நச்சு உறவுகளையோ சூழ்நிலைகளையோ தகர்த்தெறிவதற்கும் அவள் நமக்கு தேவையான ஆற்றலை அளிக்கிறாள். நம்முடைய உள் காளியை உள்வாங்குவது என்பது நம்முடைய உண்மையான சக்தியை அங்கீகரிப்பது, பலியாகவும் மனப்பான்மையிலிருந்து விடுபடுவது மற்றும் நம் வாழ்வின் முழு பொறுப்பையும் நாமே எடுத்துக்கொள்வது என்று பொருள். இதன் மூலம் நாம் வெறும் நல்ல பெண்ணாக மட்டுமல்லாமல் நம் உண்மைக்கான உக்கிரமான பாதுகாவலராகவும் இருக்க நமக்கு நாமே அனுமதி வழங்குகிறோம். கடைசியாக நாம் தொன்மையான கிரீஸிற்கு பயணிக்கிறோம். அங்கே சூரிய ஒளியில் மின்னும் வயல்வெளிகளையும் இருண்ட பாதாள நதிகளையும் காணலாம். அங்கே நம்ப முடியாத மாற்றத்தின் வரலாறான பெர்ஸ்போன் தேவி நமக்காக காத்திருக்கிறாள். முதலில் அவள் கோரே என்று அழைக்கப்பட்டாள். அதன் பொருள் கன்னிப்பெண். வளமையின் தேவி டெமீட்டரின் மகளான இவள் வசந்த காலத்தையும் மலர்களையும் இளமையையும் பிரதிநிதித்துவப்படுத்தினாள். அவள் நிம்ஃப் தோழிகளுடன் புல்வெளிகளில் கவலையின்றி விளையாடி நிரந்தரமான வசந்தத்தில் வாழ்ந்து வந்தாள். கோரே தூய்மை, களங்கமின்மை மற்றும் ஒருவித செயலற்ற அழகின் சின்னமாக இருந்தாள். தன் வலிமை மிக்க தாயின் முழுமையான பாதுகாப்பில் அவள் இருந்தாள். தன் வாழ்க்கையின் முடிவுகளை எடுக்கும் உரிமையாளராக அவள் இருக்கவில்லை. மாறாக ஒரு பொருளாகவே பார்க்கப்பட்டாள். ஆனால் அவள் தன் உண்மையான தன்னைக் கண்டடைய ஆழமான இருளைக் கடந்து செல்ல வேண்டும் என்பது அவளது விதியால் நிர்ணயிக்கப்பட்டிருந்தது. பழங்கால புராணத்தின்படி பாதாள உலகத்தின் கடவுளான ஐடிஸ் ஹேடேஸ் கோராவைக் கண்டு அவள் மீது காதல் கொண்டார். அவள் பூக்கள் பறித்துக் கொண்டிருந்த சமயம் பார்த்து அவளை கடத்திச் சென்று தன் சாம்ராஜ்யத்துக்கு கூட்டிச் சென்று அவளை தன் மனைவியாகவும் ராணியாகவும் ஆக்கிக் கொண்டார். இவளுடைய தாயான டெமீட்டர் டிமீட்டர் இந்த துயரத்தில் ஆழ்ந்து பூமியில் பயிர் விளைச்சலை நிறுத்தி பஞ்சம் மற்றும் பட்டினியை பரவச் செய்தார். கடைசியில் கடவுள்களின் தலைவனான சியூஸ் ஜூஸ் தலையிட்டு கோராவை திரும்ப அனுப்பிவிடுமாறு ஐடிஸிடம் உத்தரவிட்டார். ஆனால் அவள் அங்கிருந்து புறப்படுவதற்கு முன்பு ஐடிஸ் அவளுக்கு சில மாதுளை விதைகளை உண்ணக் கொடுத்தார். இறந்தவர்களின் உணவை அவள் உட்கொண்டதால் பாதாள உலகத்துடன் அவள் நிரந்தரமாக பிணைக்கப்பட்டாள். எனவே ஒரு சமரச ஒப்பந்தம் ஏற்பட்டது. வருடத்தின் மூன்றில் இரண்டு பங்கு காலத்தை அவள் தாயுடன் பூமியில் கழிப்பாள். இக்காலத்தில் வசந்த காலமும் கோடையும் நிலவும். மீதமுள்ள மூன்றில் ஒரு பங்கு காலத்திற்கு தன் கணவனுடன் பாதாள உலகத்துக்கு திரும்புவாள். அப்போது இலையுதிர் காலமும் குளிர்காலமும் தொடங்கும். இந்த கதை காலங்களின் மாற்றத்தை விளக்குகிறது என்றாலும் இதன் உளவியல் ரீதியான ஆழம் மிக அதிகம். இன்றைய தொன்ம ஆய்வாளர்களும் யுங் கோட்பாடுகளை பின்பற்றும் மனநல ஆய்வாளர்களும் இந்த கதையை நாம் வேறு விதமாக பார்க்க வேண்டும் என்கிறார்கள். ஒருவேளை இது கடத்திச் செல்லப்படுவது என்பதை விட ஒரு வகை தப்பித்தல் அல்லது விடுதலையாக இருந்தால் என்ன? அளவுக்கு மீறிய பாசத்தை கவனத்தை செலுத்தும் தாயான டிமீட்டரின் பிடியில் இருந்த இளம் கோரா முதிர்ச்சி அடையவும் தன் நிழல் பக்கத்தை ஷாடோ சைடு சந்திக்கவும் உள்மனதில் ஆழமாக விரும்பியிருந்தால் என்ன? அந்த இருண்ட பக்கத்தின் குறியீடாகவே ஹேடீஸ் ஹேடேஸ் இருந்திருந்தால் என்ன? இந்த விளக்கத்தின்படி ஹேடீஸ் அத்துமீறிச் செயல்பட்டவன் அல்ல, மாறாக அவளுடைய ஆத்மாவின் ஆழத்திற்கு அழைத்துச் சென்ற வழிகாட்டி. மேலும் மாதுளம் பழத்தின் விதைகள் என்பது வெறும் தந்திரம் அல்ல, அது கோரா எடுத்த ஒரு விழிப்புணர்வுடன் கூடிய முடிவு. கோரா தன் இருண்ட பக்கத்தையும் தன் சொந்த வலிமையையும் தானே தேர்ந்தெடுத்தாள். அவள் வெறும் கன்னியாக மெய்டன் இருப்பதை நிறுத்திவிடுகிறாள். காம் அவள் பெர்சிஃபோனாக பெர்செஃபோனி மாறுகிறாள். வாழ்க்கை மற்றும் மரணத்தின் ரகசியங்களை அறிந்த சக்தி வாய்ந்த ஆளுமையாக. இது பாதிக்கப்பட்டவளாக சித்தரிக்கும் கதை அல்ல, மாறாக தன் அதிகாரத்தை மீட்டெடுக்கும் ஒரு கதை.
கோரி என்ற நிலையிலிருந்து பெர்சிஃபோன் ஆக மாறிய பின் அவள் கடவுட்குழுவில் பாந்தியான் மிகவும் சக்தி வாய்ந்த பெண் தெய்வங்களில் ஒருத்தியானாள். அவள் ஹேடிஸின் மனைவி மட்டுமல்ல, அவள் பாதாள உலகத்தின் முழு அதிகாரம் படைத்த ராணி. இறந்தவர்களின் ஆன்மாக்கள் அவளுக்கு முன் நடுங்குகின்றன. புராணங்களில் அவள் கடுமையான ஆனால் நியாயமான ஆட்சியாளராக காட்டப்படுகிறாள். ஆர்ஃபியஸ் யூரிட்டிஸை வெளியே கொண்டு செல்ல முயற்சிப்பதற்கு அனுமதி கொடுத்தவளும் இவள்தான். மேலும் ஹெர்குலஸ் தன் சாதனைகளைச் செய்தபோது அவளை வரவேற்றவளும் இவள்தான். அவள் இனிமேல் பூக்களைப் பறிக்கும் அப்பாவிக் குமாரி அல்ல. அவள் இருளைக் கண்டவள், அதை அறிந்தவள், அதனுள் ஆழக் கற்றுக்கொண்டவள். தன் தாயின் ஒளியான உலகில் கிடைக்காத ஞானத்தையும் வலிமையையும் அவள் அடைந்தாள். நம்முடைய சொந்த பாதாள உலகத்திற்குள் நுழைய நாம் துணியும் போது ஏற்படும் மாற்றத்திற்கான ஒரு புகழாரம்தான் அவளது கதை. பெர்சஃபொனேயின் தனிச்சிறப்பு அவளது இருமை, டுவாலிட்டி தான். மற்ற கடவுளர்களிலிருந்து முற்றிலும் மாறுபட்டு அவள் இரண்டு உலகங்களுக்கும் சமமாகச் சொந்தமானவள். உயிருள்ளோர் உலகத்திற்கும் இறந்தோர் உலகத்திற்கும். அவள் வெளிச்சத்திற்கும் இருளுக்கும் உணர்வுக்கும் ஆழ்மனதுக்கும் இடையேயான பாலம். ஒவ்வொரு வசந்த காலத்திலும் பூமியின் மீது மீண்டும் வந்து உயிரையும் மலர்ச்சியையும் கொண்டு வருகிறாள். ஒவ்வொரு இலையுதிர் காலத்திலும் வெப்பத்தையும் ஒளியையும் தன்னுடன் எடுத்துக்கொண்டு பாதாள உலகத்தின் இருளுக்குள் சென்று விடுகிறாள். இந்த நித்திய சுழற்சி வெறும் பருவ கால மாற்றத்தை மட்டும் குறிக்கவில்லை. இது நம் வாழ்வின் ஓட்டத்தையும் பிரதிபலிக்கிறது. வளர்ச்சி மற்றும் முனைப்பு மிக்க காலங்கள் உள்நோக்கிச் செல்லும் ஓய்வு மற்றும் மீள் சிந்தனை காலங்களாக மாறுகின்றன. இந்த இரண்டு நிலைகளுமே அவசியம் என்பதை பெர்சஃபோனே நமக்கு கற்றுக் கொடுக்கிறாள். நாம் எப்போதும் பூத்துக்கொண்டே இருக்க முடியாது. சில சமயங்களில் அடுத்த வசந்த காலத்திற்கான சக்தியை சேகரிக்க நாம் நமது அகத்தின் குளிர்காலத்திற்குள், இன்னர் வின்டர், செல்ல வேண்டியது மிக அவசியம். பெர்சிஃபோனின் கதை உணர்த்தும் உளவியல் பாடம் மிக ஆழமானது. அவளுடைய கதை அதிர்ச்சியைக் கடந்து வலிமையைக் கண்டறியும் ஒரு உருவகமாக இருக்கிறது. பாதாள உலகிற்கு அவள் இறங்கிச் சென்றதைக் கூட மனச்சோர்வு, இழப்பு, துக்கம் அல்லது வாழ்க்கையின் பிற கடினமான அனுபவங்களை எதிர்கொள்வதாக நாம் கருதலாம். ஆரம்பத்தில் நாம் சூழ்நிலைகளால் கடத்தப்பட்டு ஒரு பலிகடாவைப் போல் உணரலாம். ஆனால் பெர்சிஃபோனாவைப் போலவே நமக்கும் ஒரு தேர்வு இருக்கிறது. பாதிக்கப்பட்டவராகவே நீடிப்பதா அல்லது நம் உள் உலகத்தின் ஆட்சியாளராக மாறுவதா? நம் அதிர்ச்சி அனுபவங்களை ஒருங்கிணைத்து நம்முடைய நிழல் பக்கத்தை ஏற்றுக்கொள்வதன் மூலம் நாம் அப்பாவி கோராவாக இருப்பதை நிறுத்தி ஞானமுள்ள பெர்சிஃபோனாவாக உருமாறுகிறோம். நம் வாழ்வின் இருண்ட காலங்களிலும் கூட அர்த்தத்தையும் வலிமையையும் கண்டறிய நாம் கற்றுக்கொள்கிறோம். நம்முடைய தழும்புகளே நம்மை முழுமையானவர்களாகவும் சக்தி வாய்ந்தவர்களாகவும் ஆக்குகின்றன என்பதை நாம் உணர்கிறோம். ஆக நாம் மூன்று வெவ்வேறு கலாச்சாரங்களில் இருந்து வந்த மூன்று தெய்வங்களை சந்தித்தோம். ஸ்காண்டினேவியாவின் ஹெல், இந்தியாவின் காளி மற்றும் கிரேக்கத்தின் பெர்சஃபோன்.
மேலோட்டமாக பார்த்தால் இவர்கள் முற்றிலும் வேறுபட்டவர்கள். ஹெல் அசைவற்றவள், பாரபட்சமற்றவள். காளி ஆற்றல் மிக்கவள், கோபத்தின் வடிவம். பெர்சஃபோன் சுழற்சி கொண்டவள், இரட்டைத்தன்மை உடையவள். ஆனால் கூர்ந்து கவனித்தால் இவர்களுக்குள் ஒரு பொதுவான இணைப்பை காணலாம். இவர்கள் அனைவரும் காணப்படாத உலகங்களின் அதிபதிகள். அதாவது இறந்தவர்களின் உலகம், காலத்தின் உலகம் மற்றும் ஆழ்மனத்தின் உலகம். இவர்கள் அனைவரும் இருப்பின் எக்ஸிஸ்டன்ஸ் ஓர் அத்தியாவசிய அம்சத்தை நெசசரி அஸ்பெக்ட் பிரதிபலிக்கிறார்கள். இந்த அம்சத்தை நவீன சமூகம் புறக்கணிக்க முயற்சிக்கிறது. அதுவே நிறைவு, அழிவு மற்றும் இருளின் அம்சம். மரணம் என்பது முடிவல்ல, அது ஒரு மாற்றம் என்பதை இவர்கள் நமக்கு கற்பிக்கிறார்கள். பழைய நம்பிக்கைகளின் மரணம், அகங்காரத்தின் மரணம், காலாவதியான உறவுகளின் மரணம். இவர்களுடைய பயங்கரம் என்பது உண்மையில் மாற்றத்தை பற்றிய நமது பயம்தான். இவர்களுடைய ஞானம் என்னவெனில், ஒவ்வொரு குளிர்காலத்திற்குப் பிறகும் வசந்தம் வரும், இருண்ட நேரத்திற்குப் பிறகு எப்போதும் விடியல் வரும் என்ற வாக்குறுதியாகும். உண்மையில் ஹேல், காளி, பெர்சஃபோன் ஆகியோர் யார்? பழங்கால கனவுகளில் வரும் பயங்கரமான அரக்கர்களா? அல்லது நாம் கேட்கத் துணியாத ஞானம் மிகுந்த வழிகாட்டிகளா? நாம் கண்டது போல் இவர்களின் கதைகள் முடிவை குறிக்கும் மரணத்தை பற்றியவை அல்ல. அவை ஆணவத்தின் அழிவு, மாயைகளின் மரணம், மேலும் நமக்கு பயனளிக்காத பழைய சுயத்தின் வடிவங்களை கைவிடுதல் பற்றியவை. ஹேல் நமக்கு ஏற்றுக்கொள்ளலை கற்றுத் தருகிறார். காளி விடுதலை அளிக்கிறார். பெர்சஃபோன் ஒருங்கிணைப்பை வழங்குகிறார். இவர்களின் இருண்ட சக்தி உண்மையின் சக்தி. அது முகமூடிகளை கிழித்து நாம் தவிர்க்கும் விஷயங்களை நேரடியாக எதிர்கொள்ள வைக்கிறது. இந்த இருளை கடந்து சென்றால் மட்டுமே உண்மையான முழுமையையும் ஞானத்தையும் பெற முடியும். புதிதாக ஒன்று பிறக்க வேண்டுமெனில் பழையது அழிந்தே தீர வேண்டும் என்று அவர்கள் நமக்கு நினைவூட்டுகிறார்கள். இதில் அச்சமில்லை. இதுவே வாழ்வின் மிகச் சிறந்த சட்டம். எங்களோடு சேர்ந்து இந்த பயணத்தில் வந்ததற்கு மிக்க நன்றி. இந்த காணொளி உங்களை சிந்திக்கத் தூண்டியிருந்தால் தயவு செய்து எங்களை லைக் லைக் செய்வதன் மூலம் ஆதரித்து, மனித ஆன்மாவின் மர்மங்கள் குறித்த புதிய ஆய்வுகளை தவறவிடாமல் இருக்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இப்போ உங்களுக்கான கேள்வி: இந்த மூன்று தேவியரில் யார் உங்கள் மனதில் ஆழமாக பதிந்தார்? ஏன்? உங்கள் கருத்துக்களை கமெண்ட்களில் காமெண்ட்ஸ் பகிர்ந்து கொள்ளுங்கள். வாருங்கள், விவாதிக்கலாம். சப்ளீட்.